வணக்கம் Neerodai. தியாகம். ஒரு நாள் ஒரு ஊரில் ஒரு பத்மாசனி என்ற ஒரு அம்மா இருந்தால், அவர் புருஷன் பெயர் பத்மநாபன். இரண்டு பேரும் நல்ல ஜோடிகளாக இணைந்து வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு குழந்தை என்பதே இல்லை. அந்த குழந்தை இல்லாத தன்மைக்கு ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கிறார்கள். அந்த குழந்தை தியாக மனப்பான்மையோடு வளர ஆரம்பிக்கிறது. குழந்தை இல்லை என்ற இல்லாமல் நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வளர ஆரம்பிக்கிறான். அவன்தான் முரளி. அந்த முரளியை நன்றாக படிக்க வைத்து மிலிட்ரியில் சேர்க்கிறார்கள். அவர்களை இராணுவத்திற்கு அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். இராணுவத்தில் நன்றாக பயிற்சி பெற்று நன்றாக படைத்தளபதியாக வருகிறான். ஆனால் பெற்ற தாய் தகப்பன் இல்லாத அந்த குழந்தையை ஆதரித்து வளர்த்ததால் அந்த குழந்தை அன்பானது பத்மாசனியும் பத்மநாபனும் அவர்களுக்கு துணையாக இருந்தது. அப்பொழுது இவர்கள் வளர்த்து பெரியவனானதும் அவன் அந்த போர் பயிற்சிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை, அவர்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பொழுது இருவருக்கும் வயதானபடியால் அவர்கள் தங்களுடைய இளமை காலத்தை நினைத்து பார்த்து இந்த குழந்தையை வளர்த்ததை மகிழ்ச்சியுற்று, நீ பெருமையுடன் சென்று வா மகனே, போர்ப்படைக்கு நீ சென்று வா என்று ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறார்கள். அப்பொழுது போர் தளபதியாக ஏற்று பாகிஸ்தானுடன் போர் புரிவதற்காக செல்கின்றான். அப்பொழுது செல்கின்ற போது அவனுக்கு உண்ண உணவின்றி, நீர் இல்லாமல், ஆகாரம் இல்லாமல் தவிக்கின்றான். அப்பொழுது ஒரு பெண்மணியானவள் அங்கே தென்படுகிறாள். இந்த பையனுக்கு ஒரு குடிப்பதற்குட தண்ணி இல்லாமல் தவிக்கிறானே, இறங்கிவிட்டான் போர்ப்படையிலிருந்து, வென்று வர வேண்டும் என்று விமானப்படையிலிருந்து குதித்து இறங்குவதை பார்த்து உணர்ந்து தாய்மை உணத்தோடு தண்ணி கொடுத்து உணவும் கொடுக்கின்றாள். அப்பொழுதுதான் அவனுக்கு பெற்ற தாயை காட்டிலும் வளர்த்த தாயை காட்டிலும் அவனுக்கு உதவி செய்த அன்னையினுடைய நினைவுதான் அவனுக்கு வருகிறது. தாய்மை உள்ளம் என்பது அனைவருக்கும் பொருந்தும் என்பது பெண்களை பொறுத்த அளவுக்கு இந்த கதை நிரூபிக்கிறது. இக்கதையில் பார்க்கும் கதாபாத்திரத்தின் இந்த முரளி என்பவன் நன்றாக படித்திருந்தாலும் அவனுக்கு ஒரு திருமணம் என்ற வாழ்க்கையை கொடுப்பதற்கு முன்வந்தார்கள். ஆனால் அவன் தேசத்திற்காக நான் பாடுபட வேண்டும், தேசத்தின் உள்ள மக்களை காக்க வேண்டும், என்னை எப்படி பெற்ற தாய் தகப்பன் இல்லாமல் காப்பாற்றினீர்களோ அதை போல நானும் மக்களுக்காக தொண்டுள்ளத்தோடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றான். அப்பொழுது கேட்டுக்கொள்கின்ற பொழுது அவர்களுக்கு வயதான காலத்தில் ஒன்றும் உதவி செய்வதற்கு ஆள் இல்லாமல் பத்மாசனியும் பத்மநாபனும் இருந்தார்கள்.
அப்பொழுதுதான் அவன் அந்த உணர்வை எண்ணி பார்க்கிறான். நாம் வளர்த்த தாயை பேணி பாதுகாப்பதற்கு கூட ஆள் இல்லாமல் இருக்கிறார்களே, சரி திருமணம் என்ற ஒரு பந்தத்தை ஏற்படுத்தி கொள்வோம் என்று நினைக்கின்றார்கள். அப்பொழுதுதான் முரளிக்கு திருமணம் ஆகின்றது. முரளியினுடைய மனைவி இது எதிர்மறையாக வந்து செயல்படுகிறாள். அந்த பத்மநாபனையும் பத்மாசனியையும் அவர்களை வெறுத்து ஒதுக்குகிறாள். ஏனென்றால் அவர்கள் மேல் பாசம் என்பது உணர்வில்லாமல் போய்விட்டது. கணவன் தன்னை பிரிந்து விட்டான் என்று முரளியோட மனைவி சின்னி நினைக்கிறாள். அப்பொழுதுதான் நினைக்கும் பொழுது அந்த உணர்வானது வெளிப்படுகிறது. அவர்களையும் மதிக்க தெரியாமல் இருக்கிறாள். மதிக்க தெரியாத உணர்வு தான் அவர்களை வெளிப்படையாக காட்டும் என்பதை இது வள்ளுவரும் கூறுகிறார். இவ்வாறு மனித பண்போடு நடப்பவன் தன் சுயநினைவோடு இருந்து செயல்பட்டால் அவன் மனிதனாக வாழ முடியும் என்றும் இது வலியுறுத்துகிறது எல்லா அறநூல்களும். மனிதனுக்கு மனிதனே பாதுகாப்பதும் மனிதனுடைய உணர்வுகளை மதிப்பதும் தான் மனித வாழ்க்கைக்கு சிறந்த சிறப்பை தரும். ஆனால் முரளி இதையின்றி எண்ணி நினைக்கின்றான். தன் மனைவியினுடைய செயல் ஊரார் செயல் ஊரார் சொல்லி அவன் அறிகிறான். அப்பொழுதுதான் அந்த போர்ப்படை தளபதியாக இருந்த அவன் தன்னுடைய வேலையை கூட ராஜினாமா செய்யலாமா என்று எண்ணி இருக்கையில் ஒரு நாள் ஒரு வார விடுப்பாக எடுத்துக்கொண்டு ஊருக்கு வருகிறான், மதுரைக்கு வருகிறான். மதுரையில் அவர்களை கண்டு கழிக்கின்றான். அவர்களுக்கு வேண்டிய உணவு வசதிகள், மருத்துவ வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்க முன் வருகின்றான். அப்பொழுதுதான் மனைவியோட மனநிலையை அறிந்த முரளி, இவர்களையும் நம் பிள்ளைகளைப் போல் நீ வளர்த்து வா, நம் குழந்தைகள் இல்லாத தன்மையும் அந்த பெற்றோர்கள் தருவார்கள் என்று உணர்த்துகின்றான். அப்பொழுது இருவருக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. பெண் குழந்தை வளர்ந்து பெரியவளானதும் தந்தையினுடைய வளர்ப்பில்லாமல் தாயினுடைய வளர்ப்பில் வந்ததால் தந்தையினுடைய செயல் அறிவதற்காக ஒரு நாள் மறுபடியும் ஊருக்கு சென்ற முரளி பெண்ணை காண வருகின்றான். நீங்கள் இப்பொழுது வருகின்றீர்கள், என்னை வளர்த்தவள் தாய்தானே, நீங்கள் எங்கே சென்றீர்கள் இவ்வளவு காலம் என்று இந்த பெண் கேட்கிறாள். குட்டி குட்டி பத்மினியாக கேட்கிறாள். அவ கேட்கும் பொழுது அவனுக்கு உள்ளூர மனதிற்குள் நம் குடும்பத்தை கூட பாராமல் நாட்டிற்காக உழைக்கிறோம், இந்த கேள்விக்கு என்ன பதில் அளிப்பது என்று குடும்ப நிலையை அறியாமல் அவன் தவிக்கிறான். பிறகு நீங்கள் கூட நீ நன்றாக படித்து வந்தால் உனக்கு என்னுடைய அருமை தெரியும் மகளே, அதனால் நான் சொல்லுவதை நீ நன்றாக கேள்.
நான் உன்னை அப்பொழுது காண வருகிறேன். நீ எப்பொழுது விடுப்பு கொடுக்கிறார்களோ அப்பொழுது உன்னை காண வருகிறேன். அப்பொழுது வரும்பொழுது உன்னை பற்றியும் உன்னை சார்ந்தவர்களை பற்றியும் எனக்கு சொல். நீ எப்படி பக்குவமாக வளர வேண்டும் என்பதை அலைபேசியின் மூலமாக நான் பேசுகின்றேன். நிறைய புத்தகங்கள் படித்து சிந்தனை வளர். சிந்தனை வளர்க்கும் பொழுது இந்த தகப்பனுடைய அருமை உனக்கு புரியும் மகளே என்று உணர்த்துகிறான். அப்பொழுதுதான் குட்டி பத்மினி சொல்கிறாள், எனக்கு புஸ்தகம் படிப்பது எளிதுதான், ஆனால் இந்த காலத்தில் தொலைபேசி அலைபேசி என்று வந்துவிட்டது. புத்தகத்தை யாரப்பா படிக்கிறார்கள்? நீங்கள் புத்தகம் எடுத்து படிப்படி என்று கூறுகிறீர்கள். இந்த புத்தக சிந்தனையை எனக்கு விட்டுவிட்டது. நான் செல்போனிலே எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கின்றேன். மகளே, செல்போனில் தெரிந்து கொள்ளலாம், ஆனால் அந்த அலைபேசியுள்ள கதிர்வீச்சுகளை நம்மளை தாக்கும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். அதனால் குறிப்பிட்ட அளவில் மட்டும் செல்பேசியை உபயோகி. மற்ற நேரத்தில் விதவிதமான புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்க ஒரு கதையாசிரியர்கள், சமுதாய சிந்தனையாளர்கள் எழுதின கட்டுரைகள் நான் படித்து பார்த்தையானால் அந்த சிந்தனைகளை உன்னை ஆர்வத்தை தூண்டி நீ ஒரு விஞ்ஞானியாகவோ ஒரு மருத்துவராகவோ ஒரு படைத்தலைவராகவோ மாற முயற்சி செய்யலாம். இவ்வாறு நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மை உனக்குள் வளர ஆரம்பிக்கும். குடும்பத்தை பாதுகாப்பது என்பது பெண்களுக்கு மட்டுமில்லை, ஆண்களுக்கு மட்டுமில்லை, பெண்களுக்கும் உண்டு. குடும்பத்தையும் காத்து நாட்டையும் காக்க வேண்டும் என்று பெண்கள் உணர வேண்டும் என்பதை இந்த கருத்துக்கள் மூலம் உனக்கு தெரிய வரும். இப்பொழுது வாய் சொல்லல, உன்னில் பேசினால் மட்டும் அப்பா பேசினால் மட்டும் முரளி நான் பேசினால் மட்டும் காணாது. உனக்கு சிந்தனை தூண்டக்கூடியதும் புத்தகமே என்று நீ உணர வேண்டும். புத்தகத்தில் படித்தால் மட்டும் அறிவு வளருமாமா? அறிவு வளர்ந்தால் மட்டும் போதுமா? அறிவை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று தெரிய வேண்டாமா? எப்படி இந்த செயல்பாட்டோடு நான் நடக்க வேண்டும் என்று எனக்கு சில பேர் முன்னோடியாக இருந்தால் தானே அப்பா நான் இதெல்லாம் செயல் முடியும் இப்படி என்று கேள்விகளை கேட்க ஆரம்பித்தாள். இப்படித்தான் அம்மா உனக்கு கேள்விகள் எழும் புத்தகத்தை படிக்க படிக்க. அப்பொழுது புத்தக பயிற்சி என்பது உனக்கு மூளைக்கு வளர்ச்சியை தரும். இவ்வாறு நீயும் நாட்டுக்கு சேவை செய்வதற்கு முன்னோடியாக என்னை போன்ற ஒரு பாதுகாவலனாக, நாட்டிற்கு பாதுகாவலனாக, சமூக சிந்தனையாளராக வர வேண்டும் என்பது என்னுடைய அவா என்று கூறுகிறான் முரளி. முரளி கூறுவதை கேட்ட மகள், நமக்குள் இப்படி ஆசை எழுமா என்று பலவாறு சிந்திக்கிறாள் குட்டி பத்மினி. சிந்திப்பதோ நமக்கு வாழ்க்கையில் எல்லாருக்கும் அரிய ஒன்றுதான். ஆனால் இது நடைமுறையில் செயல்படுமா? அப்பா சொல்வது முரளி சொல்லும், அப்பா முரளி சொல்வது செயல்படுத்த முடியுமா என்று பல முறை யோசிக்கிறாள். யோசித்ததற்கு ஒரு முடிவும் காண்கிறாள். தன்னை சார்ந்தவர்களும் மற்றவரை சார்ந்தவர்களும் காக்க வேண்டும் என்று ஒரு குடும்பத்தை காப்பவன் சமூக காவலனாகவும், சமுதாயத்தை காப்பவன் தன் தேசத்தின் காவலனாகவும் செயல்பட வேண்டும் என்ற உணர்வு ஏற்பட்டது. இவ்வாறு காந்தியடிகள், இந்திரா காந்தி போன்ற கதைகளை படித்து அறிந்த பொழுதுதான் விடுதலை போராட்ட வீரர்கள் எவ்வாறு நாட்டிற்கு கஷ்டப்பட்டார்கள், விடுதலைக்காக சிறை சென்று கஷ்டப்பட்டார்கள் என்ற உணர்வு அந்த குட்டி பத்மினிக்கும் உணர்வு ஏற்பட்டது. அப்பொழுதுதான் நாமும் நாட்டை காக்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு வாழ்ந்து வந்தாள். பல புத்தகங்களை படித்தும் தன்னையே ஒரு அரசியல் சமுதாயத்தின் அரசியல் அறிவியல் அறிஞராகவும் அரசியல்வாதியாகவும் மாற்றிக்கொள்ளலாம் என்ற எண்ணம் அவளுக்குள் ஏற்பட்டது. அப்பொழுதுதான் பல சமூக சேவைகளை செய்ய ஆரம்பித்தாள். சமூக சேவைகள் செய்ய செய்யத்தான் அவள் சமுதாயம் அவளை மதித்து நடந்தது. ஏனென்றால் அவள் நன்றாக படித்து MA, MBA இப்படி பட்ட படிப்புகளாக படித்து தன்னுடைய பணத்தில் குழந்தைகள் இல்லாத காப்பகத்தில் இருக்கும் குழந்தைகளை காப்பதற்காகவே தன்னுடைய பணத்தை சம்பாதித்த பணத்தை செலவழித்தும் சமுதாயத்தில் சாலையோரத்தில் கிடக்கின்ற மக்களுக்கு தொண்டு செய்தாள். இவ்வாறு இவர் தொண்டு செய்தது மக்களை உயர்த்தி உள்ளத்தை உயர்ந்து இவள் செயல்பட்டதனால் இவளுக்கு சமுதாயத்தில் பெரும் மதிப்பு ஏற்பட்டது. சமுதாயம் இவளை உற்று நோக்க ஆரம்பித்தது. இவளுடைய சமுதாய பண்பு எப்படி வந்தது என்றால் இவருடைய தந்தையினுடைய செயலால் தான் இவளுக்கு வந்திருக்கும் என்று அப்பொழுது மக்கள் அவரை உயர்த்தி பேசினார்கள். மக்களுடைய எண்ணத்தில் அவள் குடிபுகுந்தாள். ஒரு அரசியல்வாதியாகவும் அறிஞராகவும் செயல்பட வேண்டும் என்று அவள் எண்ணத்துள் தோன்றியது. எந்த ஒரு இதுவும் லஞ்ச ஊழல், பொருளாதார இல்லாதவர்களுக்கு பொருள் கொடுப்பது, இப்படி என்றால் இலவச கல்வி அளிப்பது போன்ற பல தொண்டுகளை நம்மளால் செய்ய முடியும் என்ற முயற்சி செய்து முன்னேற்ற வேண்டும் என்று பல பெண்களுக்கு இலவச கல்வியும் இலவச உணவும் அளித்து பட்டம் அளிப்பதற்கு முன் வந்தாள். இப்பொழுது பெண்களின் முன்னேற்றம் அவளுடைய கையில் இருந்ததால் பெண்கள் அவளை உயர்த்தி பேசி முன்னோடியாக்கினார்கள். நாட்டில் அன்று சுதந்திர போராட்டத்திற்கு பாடுபட்ட தலைவர்களை உற்று நோக்கிய இவளுடைய பார்வையினால் தான் இன்றும் இவள் சமுதாயத்தின் ஒரு பெரிய சமுதாய புரட்சி தலைவியாக செயல்பட்டாள். இவ்வாறு இவள் செயல்பட்ட செயல்மைதான் இவளை தியாக உணர்வோடு நம் நாட்டுப்பற்றோடும் செயல்பட வைத்தது. நாட்டுக்காக சேவை செய்யும் மனப்பான்மையும் கொண்டு வளர்ந்தாள். அதனால் பெரிய பதவியும் வைக்க ஆரம்பித்தாள். அந்த பதவிதான் அவளுடைய பிரதமராகவோ முதலமைச்சராகவோ ஏற்படுத்த வேண்டும் என்ற உணர்வு அவளுக்குள் எழுந்ததும் அந்த சமுதாயத்தின் உற்றுநோக்கலை தவறக்கூடாது என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வந்தாள். எல்லோருக்கும் நன்றாக ஆட்சி செய்ய வேண்டும், எல்லா மக்களும் இவளை மதித்து போற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டாள். அவளுடைய எண்ணம் ஈடேறியது. ஆனால் அவள் எண்ணம் ஈடேறும் சமயத்தில் திருமண வாழ்க்கை என்ற ஒன்று நிர்பந்தம் ஏற்பட்டது. முரளி அவளுக்கு திருமணம் செய்ய முற்பட்டான். ஆனால் இவளுக்கு வந்த தலைவனோ ராமு என்பவன் எதிர்மறையாக செயல்பட்டான். நீ இப்படி இருந்தால் நாட்டை காப்பது ஒன்றும் பெரிதல்ல. நீ நாட்டுக்காக செய்கிறேன் என்று எல்லாவற்றையும் செலவழித்து உன்னுடைய இது ஊதியத்தையும் விரயமாக்கிறாள். எனக்கு ஏதாவது செய், என் குடும்பத்தை காப்பாற்று என்று வலியுறுத்துகிறான். எந்த இது இடர்பாடு வந்தாலும் தன்னுடைய செயலிலிருந்து இறங்காமல் தன்னுடைய முன்னோடியாக இருந்து நான் நாட்டு மக்களுக்கு தான் சேவை செய்வேன், குடும்பத்துக்காக சேவை செய்யும் பெண் அல்ல என்று அவனுக்கு ராமுவுக்கு எடுத்துரைக்கிறாள். ராமு பலமுறை எடுத்துரைத்தும் இவள் கேட்பதில்லை. இவளுடைய மனம் எல்லாம் மக்களை நோக்கிதான் இருந்தது. மக்கள்தான், மக்கள் பங்கே என் பங்கு, மக்கள் வாழ்வே என் வாழ்க்கை, மக்கள் உணவே என் உணவு, மக்களுக்காக நான் வாழ்வேன், மக்கள் வாழ்க வாழியவே என்று மக்களுக்காக வாழ்ந்து காட்டியவர். கோ. சுமத்ராதேவி, நங்கநல்லூர், சென்னை.